கால்நடை வளர்ப்பதற்கு பண்ணைகள் அமைப்பதற்கு அதிகபட்சமாக 50 லட்சம் வரை கொடுக்கும் ஒரு சூப்பரான நிதியுதவி திட்டம் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நிதியுதவி திட்டம் அப்படிங்கிறது மத்திய அரசு வந்து செயல்படுத்திக்கிட்டு வர்றாங்க. இந்த திட்டத்தின் மூலம் இறைச்சி, பால், முட்டை, கம்பளி உற்பத்தி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சின்ன லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பெரிய லெவலில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிதியுதவி தேவைப்படும். அல்லது இந்த பிளானில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா வந்து இதை வந்து எப்படி வாங்குறது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்டெப்ஸ்லாம் எடுத்தீங்கன்னா இந்த 50 லட்சம் வரை இருக்கக்கூடிய இந்த நிதியுதவி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிடைக்கும். கால்நடை பண்ணைகளுக்கு ரூபாய் 50 லட்சம் வரை நிதியுதவி வழங்கும் திட்டம் மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது வந்து ஆல்ரெடி நடைமுறையில் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். இதை பற்றிய முழுமையான இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. தேசிய கால்நடை மிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டத்தில் நாட்டில் வேலையில்லா திண்டாட்டத்தை குறைக்கவும் வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கவும் மத்திய அரசு தேசிய கால்நடை மிஷன் திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டம் கால்நடை பராமரிப்பு மற்றும் கோழிப்பண்ணை துறையால் வந்து நிர்வகிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு திட்டத்தில் நீங்கள் இணைஞ்சு வந்து ஒரு கோழி பண்ணையோ அல்லது வந்து நீங்கள் ஒரு கால்நடை பராமரிப்பு ஒரு பண்ணையோ நீங்கள் வந்து அமைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகபட்சமாக இந்த loan அப்படிங்கிறது நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதில் சப்சிடிஸ்லாம் உங்களுக்கு நிறையவே வந்து இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு அவங்க சொல்லியிருக்கக்கூடியது, நீங்கள் வந்து ஒரு இறைச்சி வந்து பண்ணக்கூடிய ஒரு பண்ணையோ அல்லது ஒரு மீன் பண்ணையோ அல்லது வந்து ஒரு இறைச்சி, கோழி மற்றும் பால் பண்ணை நீங்கள் அமைக்கணும் அப்படின்னாலும் இதன் மூலமாக நீங்கள் வந்து அமைச்சுக்கலாம். அதை கொள்முதல் பண்ணுவதற்கும் நிறைய இடங்களில் உங்களுக்கு வந்து சென்டர்ஸ்லாம் இருக்குது. கவர்மெண்ட்டே கூட வந்து சில இடங்களில் வந்து இந்த பாலை வந்து வாங்கிக்கிறாங்க. இறைச்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்கள் அதை ஈஸியாகவே வந்து நீங்கள் விற்பனை பண்ணிக்கலாம், நீங்களும் விற்பனை பண்ணிக்கலாம். அதை வந்து நீங்கள் ஹோல்சேல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடுகளையும் மாடுகளையும் வந்து நீங்கள் விற்பனை பண்ணிக்கலாம். மாடுகளை பொறுத்தவரையாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பால் பண்ணைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆடு மற்றும் கோழி அதனுடைய முட்டைகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விற்பனைக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இதன் மூலமாக அதிகமான வருமானத்தை நீங்கள் வந்து ஈட்ட முடியும். இது நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சின்ன லெவலில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பெரிய லெவலில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நிதியுதவி அப்படிங்கிறது தேவைப்படும். அந்த நிதியுதவி பார்த்தீங்கன்னா தற்பொழுது மத்திய அரசு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி அவங்க சின்ன லெவலில் பண்ணுறது பெரிய லெவலில் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ அவங்ககிட்ட ஒரு 5 பேர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெரிய லெவலில் பண்ணும்பொழுது ஒரு 50 பேர் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து வேலைவாய்ப்பும் வந்து புதிதாக வந்து உருவாக்கப்படும். அதனால் வந்து திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த இடத்துல வந்து படித்து பார்க்கும்பொழுது வந்து எப்போவோ அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 2015 வந்து தொடங்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஆண்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டுச்சு. நாடு முழுவதும் வந்து செயல்படுத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இதன் மூலம் வந்து இறைச்சி, பால், முட்டை மற்றும் கம்பளி உற்பத்தி வந்து அதிகரித்திருப்பதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏற்றுமதியும் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி வந்து புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியும் பார்த்தீங்கன்னா இதை வந்து நிறைய புதிய புதிய இன்ஃபர்மேஷன் பண்ணுறாங்க. சில இடங்களில் மிஷினரிஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. சில இடங்களில் வந்து அதிகமான ஆட்களை போட்டு வந்து வேலை வாங்குறாங்க. இது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் வந்து அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஃபண்டு மற்றும் அவங்களுடைய விற்பனை எல்லாமே ப்ராஃபிட் எல்லாமே பொறுத்து வந்து மாறுபடும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியாக வந்து இருக்கும்.
உற்பத்தி வந்து அதிகரிச்சிருக்கிறதுனால வந்து இன்னும் வந்து இதனுடைய தேவை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். முட்டையை பொறுத்தவரைய தேவைகள் இருக்கும். கம்பளி, பால், இறைச்சி இதனுடைய தேவைகள் வந்து டிமாண்ட் வந்து நாளுக்கு நாள் அது அதிகரித்துக்கிட்டே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து இன்னும் வந்து விரிவடைய செய்கிறாங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் இப்போ கூட நீங்கள் வந்து பயன்பெற முடியும். இந்த திட்டத்தின் கீழ் வந்து திறன் பயிற்சியும் வந்து கொடுக்குறாங்க. புதிய தொழில்நுட்பத்தை எப்படி வந்து பயன்படுத்துவது அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணுறாங்க. இதெல்லாமே வந்து இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து யாருக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது வந்து கால்நடைகள், கோழிகள், பன்றிகள் மற்றும் தீவன உற்பத்தி துறைகளுக்கு இந்த திட்டம் வந்து பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த துறையில் வந்து தொழில் தொடங்குவோருக்கு மானியமும் வந்து வழங்கப்படுகிறது. இதில் வந்து தனிநபரும் சேரலாம், சுய உதவி குழுக்களும் சேரலாம், கூட்டுறவு சங்கங்களும் இந்த திட்டத்தின் கீழே வந்து சேரலாம்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கு வந்து எவ்வளோ பணம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதே வந்து ஒரு பட்டியல் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. டேபிளர் காலம் மாதிரி வந்து போட்டு டிஃப்ரென்சியேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் வந்து அதிகபட்சம் 50 லட்சம் மானியம் கிடைக்கும்னு சொல்லிட்டோம். மானியம் மட்டுமே 50 லட்சம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கோம். இதனால் வந்து நீங்கள் தொடங்கும் தொழிலை பொறுத்து வந்து மானியம் வந்து கொடுக்கப்படும். அதன்படி வந்து கோழி பண்ணை வைப்பதற்கு வந்து 25 லட்சம் வந்து கிடைக்கிறது. ஆடு பண்ணை வைப்பதற்கு 50 லட்சம் கிடைக்கிறது. பன்றி பண்ணை வைப்பதற்கு 30 லட்சம், தீவன தொழில்களுக்கு வந்து 50 லட்சம் வரை வழங்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பன்றிகளை பொறுத்தவரைய பார்த்தீங்கன்னா அதே வந்து நிறைய பேர் வந்து பிஸ்னஸை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில இடங்களில் வந்து அதனுடைய கழிவுகளை வந்து உரமாகவும் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. திட்டத்தின் கீழ் வந்து வழங்கப்படும் தொகை உங்களுக்கு வந்து போதுமானதாக இல்லை என்றால் நீங்கள் கடன் உதவியும் வந்து பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த 25 லட்சம் டைரெக்டாக உங்களுக்கு வந்து மானியமாக கொடுத்துட்றாங்க. அதை தவிர்த்தும் கையில் இருக்கிற காசை போட்டு வந்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த இதில் அவங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் கடன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கடனும் வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நிதியுதவியும் கொடுத்துட்றாங்க. அதை தவிர்த்து உங்களுக்கு கடன் வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் கடன் வந்து வாங்கிக்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் வந்து ஒரே தவணையாக பணம் வழங்கப்படாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்ட தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா முதல் தவணையாக ஒரு தொகை வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து திட்டம் முடிந்ததும் வந்து இரண்டாவது தவணையாக வந்து இன்னொரு தொகை வந்து கொடுப்பாங்க. அதன் பிறகு வந்து மூன்றாவது தவணையும் உங்களுக்கு வந்து வழங்கப்படும். மொத்தம் வந்து 3 கட்டமாக இதுக்கு வந்து உங்களுக்கு அமௌண்ட் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. விண்ணப்பிப்பது எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த திட்டத்திற்கு வந்து ஆன்லைன் மூலம் மட்டுமே வந்து விண்ணப்பிக்க முடியும். அதற்கு முதல்ல இந்த இணையதளத்துக்கு நீங்கள் வந்து போகணும். அதில் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்கள் எல்லாத்தையும் வந்து பதிவேற்றம் செய்யணும். விண்ணப்பித்த 21 நாளில் வந்து உங்கள் விண்ணப்பம் வந்து ஏற்கப்பட்டதா இல்லையா அப்படிங்கிற தகவல் வந்து உங்களுக்கு டைரெக்டாக வந்து இன்ஃபர்மேஷன் வந்து தெரிய வந்துடும். அவ்வாறு உங்கள் விண்ணப்பம் வந்து ஏற்கப்பட்டால் உங்களுக்கு முதல் தவணை பணம் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பிறகு 40 நாள் கழித்து வந்து இரண்டாவது தவணை பணம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு தற்பொழுது வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அஃபிஷியலாக ஒரு வெப்சைட்டில், அதுவும் வந்து நியூஸ் 18 வெளியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல். இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அதிகாரப்பூர்வ வெப்சைட் பற்றின இன்ஃபர்மேஷன் என்ன அப்படிங்கிறத கூடிய விரைவில் பார்ப்போம். தற்பொழுது நியூஸ் வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆல்ரெடி வந்து 2015 ஸ்டார்ட் பண்ணதாக சொல்கிறாங்க. அதுக்கான வெப்சைட்லாம் தேடி வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். அதை கிளிக் பண்ணி இன்ஃபர்மேஷன் பார்த்துக்கோங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோ நண்பர்கள்.